ஆதி குருவே ஆதியோகி.
எப்போ இந்த கட்டுப்பாடாக இருக்கிற ಒಂದು ஒரு உடலில் சிக்கணுமோ, இது கொஞ்சம் இளைஞராக இருக்கிறப்போ, கொஞ்சம் தெம்பாக இருக்கிறப்போ, கொஞ்சம் இன்பமாக இருக்கிறப்போ நல்லாவே இருக்குது. கொஞ்சம் எப்படி இருந்தாலும் இருக்கிற தெம்பு போய் முதுமைன்றது வருது. முதுமை என்று வருதுன்னா சாவுன்றது வருது. சாவே முக்தியாக இருந்தால் நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. சும்மா உட்காந்தாலும் வருது சாவும், நடந்தாலும் வருது, ஒன்றும் செய்யலைனாலும் வருது, ஒன்றும் செஞ்சாலும் வருது, ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஆனால் சாவுன்றது mukthi இல்லை. இது போனால் இன்னொன்று வருது. இது புரிஞ்சுக்கணுன்னா, இது ஒரு சிக்கல்னு புரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் உள்ள அனுபவம் வேணும். உங்களுக்கு இறப்புன்றது இல்லாமல் நம்ம இங்கே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் வருடம், அப்போ நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. என்ன புத்தி வர்றதுக்குள்ளே சாத போகிறதுனால நிறைய பேருக்கு புரியல. இங்கேயே பத்தாயிரம் வருஷம் வச்சுட்டா போதுடான்னு ஆயிடுது. எப்போ போது நான் வந்துச்சோம், போதுன்னு வந்தது முடியாமல் போதுன்னு வந்தால் mukthi வராது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது வாழ்க்கை அனுபவம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் எங்கே இருந்தாலும் அடுத்த நிலைக்கு போகணுன்ற ஆர்வம் எப்பவுமே மனிதனுக்குள்ளே இருக்குது. இது யாரும் எடுக்க முடியாது. mukthi என்றது ஒரு தப்பிச்சு போகிற நிலை இல்லை. mukthi என்றது ஒரு எல்லை தாண்டி போகிற ஒரு தன்மை. முக்திக்காக தான் ஏங்குது இந்த உயிர். எந்த நிலையில் இருந்தாலும் அடுத்த நிலைக்கு போகுதுன்னு உங்களுக்கு மனநிலை உங்கள் உங்கள் ஆர்வத்தில் வருது. அடுத்த நிலைக்கு போனால் அடுத்ததுக்கு போகணும்னு ஆர்வம் வருது. அடுத்ததுக்கு போனால் அடுத்ததுக்கு போகணும்னு ஆர்வம் வருது. இது என்னென்னா எல்லை இல்லாமல் போகணும், mukthi எழணுன்ற ஆர்வம். இந்த முக்திக்காக உருவாக்குனா இந்த ஒரு ஆதியோகி. ஆதியோகி அன அந்த முகம் mukthi நோக்கத்தில் எல்லாருக்கும் ஒரு தேவையான ஒரு இன்ஸ்பிரேஷனாக அது செயல்படணுன்றது நோக்கம். அதுக்கு உதவியாக இந்த யோகீஸ்வரலிங்கம் நாம் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இந்த யோகீஸ்வர லிங்கத்துக்கு இந்த ஆதியோகிக்கு நோக்கம் என்னென்னா mukthi. எதுலேருந்து mukthi? நோயிலேருந்து mukthi.
தீய எண்ணங்கள்லேருந்து mukthi, தேவையில்லாத உணர்வுகளிலிருந்து mukthi, ஏழைத்தனத்துலேருந்து mukthi. எல்லாத்துக்கும் முக்கியமாக இந்த பிறப்பு இருப்பு இந்த செயல்லேருந்து mukthi.
ஆதி குருவே ஆதியோகி.